கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25வது அதிகாரம் 21ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரி வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நாம் வாசிக்க கேட்டோம். ஒரு வயதான ராஜா தனக்கு அடுத்த தலைமுறைக்கென்று ஒரு புதிய ராஜாவை தேர்ந்தெடுக்க அவன் விரும்பினான். தன் நாட்டில் உள்ள எல்லா வாலிபர்களை, இளைஞர்களை அவன் அழைப்பித்தான். அந்த குறிப்பிட்ட நாளிலே எல்லோரும் வந்தார்கள். அரண்மனையின் வளாகத்திலே எல்லோரும் அமர வைக்கப்பட்டார்கள். ராஜா அந்த இளைஞர்களை பார்த்து சொன்னான், என்னுடைய அடுத்த தலைமுறைக்கென்று எனக்கு அடுத்து ஒரு ராஜாவை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். எனவே நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு விதையை நான் கொடுப்பேன். நீங்கள் இந்த விதையை எடுத்து சென்று அதை ஒரு தொட்டியில் வைத்து நன்றாக அதை வளர்த்து செழிப்பாக நீ கொண்டு வர வேண்டும். எந்த செடி செழிப்பாக இருக்கிறதோ அவனுக்கே இந்த ராஜ பதவி கிடைக்கும் என்று அறிவித்து வரிசையாக எல்லோரையும் அழைத்து ராஜா எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு விதையை கொடுத்தான். எல்லோரும் சென்றார்கள். எல்லோருடைய உள்ளத்தில் ஏக்கம், ஒரு வாஞ்சை இருந்தது, ஒரு கற்பனை இருந்தது. நான் எப்படியாவது ராஜாவாக வேண்டும் என்ற ஒரு கற்பனை எல்லா உள்ளத்திலும் இருந்தது. எல்லோரும் பிரயாசப்பட்டு செடி வளர்த்தார்கள். குறிக்கப்பட்ட காலத்திலே மீண்டும் எல்லோரும் வரவழைக்கப்பட்டார்கள். ராஜா கட்டளையிட்டான், எல்லோரும் இந்த நாளிலே நீ வளர்த்த செடிகளை கொண்டு வர வேண்டும் என்று அவன் கட்டளையிட்டான். எல்லோரும் வந்தார்கள். வாஞ்சோடு, ஏக்கத்தோடு, கற்பனையோடு வந்த எல்லோரும் அமர்ந்திருந்தார்கள்.
எல்லோருடைய செடிகளை காண்பிக்க சொன்னான். எல்லோரும் செடிகளை காண்பித்தார்கள். ஆனால் அந்த மிகப்பெரிய இளைஞர் கூட்டத்திலே ஒரே ஒரு இளைஞன், லிங்க் என்ற பெயருள்ள ஒரு இளைஞன், தன் கரத்திலே வெறும் தொட்டியை மாத்திரம் வைத்திருந்தான். அது செடி இல்லை, வெறுமையாக இருந்தது. அவனும் ராஜா முன்பாக வந்து நின்று கொண்டிருந்தான். ராஜா அவனை பார்த்து கேட்டார், என்னவானது? ஏன் தொட்டியில் ஏன் செடி இல்லை? அவன் சொன்னான், ராஜாவே, நான் எவ்வளோ முயற்சித்தேன், ஆனால் விதை முளைக்கவில்லை என்று சொன்னான். இந்த நேரத்தில் ராஜா எல்லாரையும் பார்த்து சொன்னான், இந்த லிங்க் என்ற வாலிபனே எனக்கு அடுத்த ராஜாவாக நான் உங்களுக்கு அறிவிப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னான். எல்லோருக்கும் கோபம், எரிச்சல், ஏக்கம், ஒரு பரபரப்பு அந்த இடத்துல காணப்பட்டது. உடனே ராஜா எல்லோரையும் பார்த்து அமைதியாக இருக்க சொல்லிவிட்டு ராஜா சொன்னான், நான் உங்கள் எல்லோருக்கும் விதைகளை கொடுத்தேன், எல்லோரும் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு கொடுத்த விதை சுடு தண்ணீரில் வேக வைத்த விதை, அந்த விதை முளைக்காது. நீங்கள் என்ன செய்தீர்கள்? இவ்விதமாக அது முளைக்கவில்லை. ராஜ பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக நீங்கள் என்னை ஏமாற்றி வேறு விதைகளை வாங்கி அதை முளைக்க வைத்து கொண்டு வந்தீர்கள். ஆனால் இந்த லிங் என்ற வாலிபனோ அவன் இது உண்மையாயிருந்தான். எந்த ஒரு ஏமாற்று வேலையில் அவன் செய்யவில்லை. எனவே இவனே எனக்கு அடுத்த ராஜாவாக இவனை நான் தீர்மானிக்கிறேன் என்று சொல்லி ராஜா சொன்னான். பிரியமானவர்களே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் உன்னை அதிகார வைப்பேன் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, உண்மையே ஒரு மனிதனை உயர்த்தும். உண்மையுள்ளவனை பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று வேதம் சொல்கிறது. பிரியமானவர்களே, தானியேல் உண்மையாயிருந்தான். தாவீது உண்மையாயிருந்தான். அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். ஆனால் ராஜாவாக அவனை ஆண்டவர் நியமித்தார். தானியேல் ஒரு அந்நிய நாட்டில் ஒரு கைதியாக கொண்டு சென்ற போதிலும் உண்மையாயிருந்தான். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்தில் தானியேலை தேவன் உயர்த்தினார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நம் ஆண்டவர் பிரியமாய் ஆண்டவர் உண்மையாய் இருப்போம். நிச்சயம் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளை ஸ்தோத்திரம் அப்பா. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டத்தில் வாழ்ந்தாலும் இன்பத்தில் வாழ்ந்தாலும் நான் உமக்கு பிரியமாய் உண்மையாய் வாழ கிருபை தாரும் சாமி. உண்மையாய் வாழக்கூடிய பிள்ளைகளை உயர்த்தக்கூடிய ஆண்டவர், அந்த உயர பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் சாமி. இது உம்முடைய பிள்ளை இந்த நாளை காத்துக்கொள்ளுங்க. குடும்பங்களை சந்திங்க, தேவைகளை சந்திங்க, பாரங்களை சுமந்து கொள்ளுங்க. ஒருவேளை பலவீனம் இருக்குமானால், வியாதி இருக்குமானால் என் தேவனுடைய கரம் உடைய பிள்ளை தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.